அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் இருக்க எல்லா வல்ல மகாசக்தி நாராயணி அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் இருபதாம் தேதி, திதி ஏகாதேசி, நட்சத்திரம் கேட்டை, சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கார்த்திகை, ரோகிணி. இன்றைய நாள் சிறப்பு. பெருமாள் வழிபடுவது சிறப்பாகும். மேசராசி நேயர்களே, பணவரவு உண்டாகும் நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, நன்மைகள் உண்டாகும் நாளாகும். கடகராசி நேயர்களே, நட்பால் பலன் உண்டாகும் நாளாகும். சிம்மராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். கன்னி ராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். துலா ராசி நேயர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். மகர ராசி நேயர்களே, லாபம் பெறும் நாளாகும். கும்பராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். மீன ராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.